பிரான்ஸ் அரசாங்கம் செல்வந்த குடும்பங்கள் மீது இரண்டு வீத செல்வந்த வரி விதிக்கும் திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய நிதிநிலை அறிக்கை விவாதம் நடைபெறுகிறது. பிரான்சில் நடைபெறும் வரவு செலவு திட்ட விவாதம் சூடுபிடித்துள்ளது. Paris லூவ்ர் அருங்காட்சியக கொள்ளை சந்தேக நபர்கள் மீது விசாரணை நடைபெறுகின்றது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு சந்தேக நபர் ஒபேவில்யே பகுதியை சேர்ந்தவர். பிரிஜித் மேக்ரோ மீதான சைபர் துன்புறுத்தல் வழக்கு பாரிஸில் நடைபெற்றுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி. அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
France அரசாங்கம் நாட்டின் மிகப்பெரிய செல்வந்த குடும்பங்கள் மீது இரண்டு வீத செல்வ வரி விதிக்கும் திட்டத்தை இருபத்தேழாம் தேதி முன்மொழிந்துள்ளது. இந்த வரி பிரெஞ்சு பொருளாதார நிபுணர் கெப்ரியேல் ஜோக்மன் அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது. பிரான்சின் சமூக நீதி மற்றும் வரி சமத்துவம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக இந்த வரி முன்மொழியப்பட்டுள்ளது. வணிக தலைவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இது முதலீடுகள் மற்றும் வேலை வாய்ப்புகளை பாதிக்கும் என்று அவர்கள் அஞ்சுகின்றார்கள். சமதர்ம கட்சியான சோசலிஸ்ட் கட்சி இந்த வரியின் கீழ் வரும் வரம்பை குறைக்கும் ஒரு மாற்று திட்டத்தை முன்வைத்துள்ளது. சுக்மன் லைட் என்று அழைக்கின்றனர். ஆனால் கெப்ரியல் சுக்மன் இந்த மாற்று திட்டத்தில் உள்ள விதிவிலக்குகள் மற்றும் ஓட்டைகள் வரியின் நோக்கத்தை பாழாக்கும் என்று எச்சரித்துள்ளார். இந்த வரி தொடர்பான அரசியல் பேச்சுவார்த்தைகள் இதுவரை முடிவுக்கு வரவில்லை. சமூக நீதிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இடையே சமநிலை காண்பது அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளது. இந்த வரி பிரான்சின் செல்வந்தர்களின் வரி சுமையை அதிகரிக்கும், அத்துடன் சமூக சமத்துவத்தை மேம்படுத்தும், பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என்றும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய நிதிநிலை அறிக்கை விவாதம் நடைபெறுகின்றது. பிரான்சின் தேசிய சபை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முழுமையான கூட்டத்தை நடத்தி வரவிருக்கும் ஆண்டுக்கான சர்ச்சைக்குரிய நிதிநிலை அறிக்கையை விவாதத்திற்கு உட்படுத்தியது. பொது வரவு செலவு திட்டத்தில் வரவிருக்கும் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறித்து ஆராயப்படுகிறது. சுகாதாரத்துறைக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறித்து தனியாக ஆய்வு நடைபெறுகின்றது. இந்த வரவு செலவு திட்டம் சர்ச்சைக்குரியதாக கருதப்படுவதற்கு காரணம் அரசாங்கத்தின் நிதி கொள்கைகள் மற்றும் சமூக நல திட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களாகும். சுகாதாரத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு பொதுமக்களின் நலனுடன் நேரடியாக தொடர்புடையது. வரவு செலவு திட்ட விவாதத்தின் முடிவுகள் பிரான்சின் பொருளாதார மற்றும் சமூக கொள்கைகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வரவு செலவு திட்டம் ஒப்புதல் பெற்றால் அடுத்த ஆண்டு முதல் புதிய நிதி ஒதுக்கீடுகள் நடைமுறைக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் நடைபெறும் வரவு செலவு திட்ட விவாதம் சூடுபிடித்துள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருமான வரி அட்டவணையை உறைய வைக்கும் திட்டத்தை நிராகரித்துள்ளனர். இதனால் அரசாங்கம் இரண்டு பில்லியன் யூரோ வருவாயை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலதிக வேலை ஊதிய வரியை குறைக்கும் திட்டத்தை வலதுசாரிகள் வெற்றிகரமாக முன்மொழிந்துள்ளனர். உயர் வருமானம் பெற்றவர்களுக்கு புதிய வரி விதிக்க வேண்டும் என்று சோசலிஸ்ட் கட்சி வலியுறுத்தி வருகின்றது. விரைவில் ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை முன்மொழியப் போவதாக சோசலிஸ்ட் கட்சி தலைவர் ஒலிவியே போர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இவ்வாறான நடவடிக்கை முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்ட ஒப்புதல் பெறப்படாத பட்சத்தில் அரசாங்கம் நிதி நெருக்கடியில் சிக்கலாம். இடதுசாரி கட்சிகள் உயர் வருமானம் பெற்றவர்களுக்கு அதிக வரி விதிப்பதன் மூலம் சமூக நீதி காப்பது குறித்து வலியுறுத்தி வருகின்றன. வரவு செலவு திட்ட ஒப்புதல் பெறப்படாவிட்டால் அரசாங்கம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். இது பிரான்சின் அரசியல் நிலைமையை மேலும் சிக்கலாக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
Paris லூவ்ர் அருங்காட்சியக கொள்ளை தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த கைதுகள் டிஎன்ஏ விரல் ரேகைகள், கணனி நியாயவியல் ஆதாரங்கள் மூலம் அவர்களை கொள்ளையுடன் இணைக்கிறது. குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட கருவிகள் மற்றும் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதாகி இருப்பவர்களிடம் நடைபெறும் விசாரணைகள் மூலம் மேலும் இரண்டு நபர்கள் தப்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
லூவ்ர் அருங்காட்சியகத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் இதுவரை மீட்கப்படவில்லை. சிசிடிவி காட்சிகள் மற்றும் நிபுணர்களின் பகுப்பாய்வுகள் கொள்ளையர்கள் பகுப்பறிவு கொண்ட அரை நிபுணர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றன. அவசரமாக தப்பிச் செல்லும் பொழுது அவர்கள் சில சுவடுகளை விட்டுச் சென்றுள்ளனர். Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நிகழ்ந்த கொள்ளை சம்பவம் பற்றிய விசாரணைகள் தொடர்ந்து தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களில் ஒருவர் ஒபே வில்லியே பகுதியை சேர்ந்தவர் என்றும் இருவரும் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. இருவரில் ஒருவர் அல்ஜீரியா செல்ல முயன்ற வேளை சால்துகோல் விமான நிலையத்தில் வைத்து கைதாகினார். மற்றவர் ஒபேவில்லியே பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைதாகியுள்ள இருவரும் காவல்துறையினருக்கு பரிச்சயமானவர்கள். ஏற்கனவே நகை கொள்ளை சம்பவங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பகல் வேளையில் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. நான்கு கொள்ளையர்கள் அருங்காட்சியகத்தின் மேல் தளத்தில் உள்ள அப்போலோ கேலரியில் நுழைந்து எண்பத்தெட்டு மில்லியன் மதிப்புள்ள நகைகளை திருடியுள்ளனர். இதுவரை எண்பத்தெட்டு மில்லியன் யூரோ மதிப்புள்ள நகைகள் மீட்கப்படவில்லை. கொள்ளையில் ஈடுபட்ட மற்றைய இரு நபர்கள் காவல்துறையினரால் தீவிரமாக தேடப்பட்டு வருகின்றார்கள். இந்த கொள்ளை பிரான்சில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. அத்துடன் அருங்காட்சியக பாதுகாப்பு முறைகள் குறித்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் மனைவி பிரிஜித் மேக்ரோன் மீதான சைபர் துன்புறுத்தல் வழக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி Paris இல் நடைபெற்றுள்ளது. பிரிஜித் மேக்ரோனை பாலினவாத சைபர் துன்புறுத்தல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பத்து பேர் மீது விசாரணை தொடங்கியுள்ளது. இவர்கள் பிரிஜித் மேக்ரோனின் பாலினம் மற்றும் பாலியல் தொடர்பாக ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை பரப்பியதோடு அவரது வயது வேறுபாட்டை பாலியல் துன்புறுத்தல் எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இவர்களில் ஆறு ஆண்கள், நான்கு பெண்கள் அடங்குகின்றனர். இவர்கள் சட்டபூர்வமாக குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டால் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வழக்கு பிரிஜித் மெக்ரோன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்டில் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ளது. இவர்களில் சிலர் அமெரிக்காவில் வலதுசாரி செல்வாக்கு செலுத்துனர் காண்டஸ் ஓவன்ஸ் பரப்பிய தவறான தகவல்களையும் பகிர்ந்துள்ளனர். காண்டஸ் ஓவன்ஸ் பிரிஜித் மெக்ரோன் ஒரு பெண் அல்ல என்ற பொய்யான குற்றச்சாட்டை பரப்பி வருகிறார். இதற்காக மெக்ரோன் தம்பதி அமெரிக்காவில் காண்டன்ஸ் ஓவன்ஸ் மீது வழக்கு தொடுத்துள்ளனர். பிரிஜித் மெக்ரோன் மற்றும் அவரது சகோதரர் ஆகியோர் தங்களுக்கு எதிராக பரப்பப்பட்ட பொய்யான தகவல்களுக்கு எதிராக பிரான்சில் பல வழக்குகள் தொடுத்துள்ளனர்.